அபராத மன்னிப்பு மாலை. செய்வகை நன்கறியாதே திருவருளோடுடி சில புகன்றேன் அறிவறியா சிறியரினும் சிறியேன் பொய்வகையேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். புண்ணியனே மதியணிந்த புரிசடையாய் விடையாய் மெய்வகையோர் விழித்திருப்ப விரும்பியனை அன்றே மிக வலிந்தாட்கொண்டருளி வினை தவிர்த்த விமலா ஐவகைய கடவுளரும் அந்தணரும் பரவ ஆனந்த திருநடம் செய் அம்பலத்தெம்மரசே. நிலை நாடி அறியாதே நின்னருள் ஓடுடி நீர்மையல புகன்றேன் நன்னெறி ஒழுகாக் கடையேன் புலை நாயேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். பூதகணம் சூழ நடம் புரிகின்ற புனிதா கலை நாடு மதியணிந்த கனபவள சடையாய் கருத்தரியா காலையிலே கருணை அளித்தவனே தலைஞான முனிவர்கள் தன் தலை மீது விளங்கும் தாளுடையாய் ஆளுடைய சத்குரு என் அரசே. கலைக்கடை நன்கறியாதே கனஅருளோடுடி கரிசு புகன்றேன் கவலை கடற்புனை என்றுணரேன் புலைக்கடையேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். போற்றி சிவ போற்றி சிவ போற்றி சிவ போற்றி. தலைக்கடைவாய் அன்றிரவில் தாழ்மலரொன்றமர்த்தி தனிப்பொருள் என் கையில் அளித்த தயவுடைய பெருமான் கொலைக்கடையார் கெய்தறிய குணமலையே பொதுவில் கூத்தாடி கொண்டுலகை காத்தாளும் குருவே. புகழ் நன்கறியாதே நின்னருளோடுடி நெறியளவே புகன்றேன் நன்னிலை விரும்பி நில்லேன் புன்புலையேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். பூரண சிற்சிவனே மெய் பொருள் அருளும் புனிதா என்புடைய நாளிரவில் எழுந்தருளி அளித்த என் குருவே என்னிரு கண்ணிலங்கிய நன்மணியே அன்புடையார் இன்படையும் அழகிய அம்பலத்தே ஆத்தாளும் அப்பனுமாய் கூத்தாடும் பதியே.
துளைக்கொடி நன்கறியாதே துணை அருளோடுடி துரிசு புகன்றேன் கருணை பரிசு புகன்றறியேன் புலைக்கொடியேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். பொங்கு திரை கங்கை மதி தங்கிய செஞ்சடையாய் மலைக்கொடி என் நம்மை அருள் மாது சிவகாமவல்லி மறைவல்லி துதி சொல்லி நின்று காண கலைக்கொடி நன்குணர் முனிவர் கண்டு புகழ்ந்தேத்த கனகசபை தனில் நடிக்கும் காரண சத்குருவே. பழுத்தலை நன்குணராதே பதியருளோடுடி பழுது புகன்றேன் கருணை பாங்கரியா படிரேன் புழுத்தலையேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். புண்ணியர்த்தம் உள்ளகத்தே நன்னியமை பொருளே கழுத்தலை நஞ்சணிந்தருளும் கருணை நெடுங்கடலே. கால்மலர் என் தலை மீது தான் மலர அளித்தாய் விழுத்தலைவர் போற்றமணி மன்றில் நடம் புரியும் மெய்மை அறிவின் குருவாய் விளங்கிய சத்குருவே. கையடை நன்கறியாதே கனருளோடுடி காசு புகன்றேன் கருணை தேசரியா கடையேன் பொய்யடியேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். புத்தமுதே சுத்த சுக பூரண சிற்சிவமே ஐயடிகள் காடவர் கோன் அகமகிழ்ந்து போற்றும் அம்பலத்தே அருள் நடஞ்செய் செம்பவள மலையே. மெய்யடியர் உள்ளகத்தில் விளங்குகின்ற விளக்கே வேதமுடி மீதிருந்த மேதகு சத்குருவே. திறப்பட நன்குணராதே திருவருளோடுடி தீமை புகன்றேன் கருணை திறம் சிறிதும் தெளியேன் புறப்படிறேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். பூதமுதல் நாதவரை புணருவித்த புனிதா புறப்படுமை உணர்வுடையார் உள்ளகத்தே விளங்கும் உண்மை அறிவானந்த உருவுடைய குருவே. சிறப்படை மாதவர் போற்ற செம்பொன்மணி பொதுவில் திருத்தொழில் ஐந்து இயற்றுவிக்கும் திருநடநாயகனே.
தேர்ந்துணர்ந்து தெளியாதே திருவருளோடுடி சில புகன்றேன் திருக்கருணை திறம் சிறிதும் தெரியேன் போந்தகனேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். போதாந்த மிசை விளங்கு நாதாந்த விளக்கே ஊர்ந்த பணங்கங்கணமே முதற்பணிகள் ஒளிர உயர் பொதுவில் நடிக்கின்ற செயலுடைய பெருமான் சார்ந்தவரை எவ்வகையும் தாங்கி அளிக்கின்ற தயவுடைய பெருந்தலைமை தனி முதல் என் தாயே ஒல்லும் வகை அறியாதே உன்னருளோடுடி ஊறு புகன்றேன் துயரம் ஆறும் வகை உணரேன் புல்லியனேன் புகன்ற பிழை பொறுத்தருளல் வேண்டும். புதிய நின்றொளிர்கின்ற பொன்மேனி பெருமான் சொல்லியலும் பொருளியலும் கடந்த பரநாத துரிய வெளிப்பொருளான பெரிய நிலை பதியே மெல்லியல் சிவகாம வல்லி கண்டு மகிழ விரியுமறை ஏத்த நடம் புரியும் அருள் இறையே.